கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள். ஆயினும் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே நாம் பயப்பட வேண்டும் என்று மத்தேயு பத்து இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவங்களைக் கண்டு நாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய தலையில் உள்ள முடிகள் எத்தனை என்று அவர் அறிவார். சிறு பறவைகளை கூட பராமரிப்பவர் அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நம்மை விசேஷர்களாய் பார்க்கிறார். தேவன் நம்மேல் கரிசனையாயிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது இந்த உலகத்தில் வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. மத்தேயு பத்து இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். அடைக்கலான் குருவிகள் கூட அவருடைய பார்வையிலே விசேஷத்தவைகளாய் இல்லை. ஆனால் தேவன் நம்மை விசேஷத்தவர்களாய் பார்க்கிறார். நாம் எந்த சூழ்நிலையை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை. யாத்திராகமம் எட்டு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறதை பார்க்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் விசேஷர்களாய் இருக்கிறோம். நம் மூலம் தேவன் விசேஷ காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலும் விசேஷவைகளை செய்வார். அப்போஸ்தலர் பத்து பதினொன்றில் வாசிக்கிறோம். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்தருளினார். நம்முடைய கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்வார். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர் என்று தாவீது சொல்கிறார். தாவீதின் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். தாவீதின் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்கினது. இன்றைக்கும் மாயையை பெருக பண்ணுகிற அநேக விசேஷங்கள் உண்டாயிருக்கிறபடியால் அதனாலே மனுஷருக்கு பிரயோஜனம் என்ன என்று பிரசங்கி ஆறு பதினொன்றில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு விசேஷமாய் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார்.
லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி நாலில் வாசிக்கிறோம். நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய போதனைகள் நமக்கு விசேஷமாக இருக்கிறது. அவைகளை கை கொண்டு வாழும்போது அவருடைய நல் விசேஷமான வாக்குத்தத்தங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிறோம். நாம் விசேஷங்களாக இருக்கிறோம். மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிறோம், நீங்கள் விசேஷங்களாக இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.